முக்கிய அறிவிப்புகள், முக்கிய செய்திகள், வாசிப்பவர் இறைமதன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறோம். நீங்க எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப்பை தயவு செஞ்சு ரெகுலரா பாருங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப்பே பாக்குறது இல்லை. இறை சாதனை மார்க்கத்தில் இருக்கிறோம், ஒண்ணுக்கு நூறு குரூப்ல இருக்கிறீங்க, ஒண்ணுக்கு பத்து குரூப்ல இருக்கிறீங்க. பட் என்ன மெசேஜ் வந்ததுன்னா நிறைய பேருக்கு தெரியுமா? ம் இப்போ என்னன்னா பழசை மாத்திட்டு புதுசுக்கு போயிடுறோம் நம்ம ஏதோ ஒரு கமிட்மெண்ட்ல. தயவு செஞ்சு வாட்ஸ்அப் குரூப்ல வர மெசேஜ் மட்டும் டெய்லி தயவு செஞ்சு பாருங்க. அது என்ன போஸ்டரு, ஏதாவது ஒரு ஆடியோ வருதா, வீடியோ வருதா, நம்ம அடிக்கடி அதுல ஏதாவது வீடியோல பேசி உங்களுக்கு போடணும்னு நினைக்கிறேன். அப்பதான் பார்ப்பீங்களோ என்னவோ. சரி, அப்போ ஒரு முக்கியமான விஷயம், ஆஹ் வர்ற மே மாதம் நம்ம சில்ட்ரன்ஸ் கோர்ஸ் ஒன்று வந்து பிளான் பண்ணியிருக்கோம். உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுல மொத்தம் நூத்தி ஐம்பது குழந்தைகளுக்கு வாய்ப்பு, மூணு பேட்ச். பாய்ஸ் பதினாலு வயசுக்கு மேல ஐம்பது பேர், கேர்ள்ஸ் ஐம்பது பேர், பதினாலு வயசுக்கு கீழே இருக்கிற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டும் சேர்ந்து ஐம்பது பேர். மொத்தம் ஒரு நூத்தம்பது பேருக்கு மட்டும்தான் இந்த வருஷத்துக்கான வாய்ப்பா இருக்குது. அது ரொம்ப எக்ஸலண்டா பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பலமுறை சொல்றேன், என்னோட முழு கோலே அதுலதான் இருக்குது. முழு கவனமும் இப்போ அதுலதான் போயிட்டு இருக்கு. வேற எந்த ப்ராக்டிஸுக்கும் மைண்ட் எனக்கு இடமே இல்லை. மற்றதெல்லாம் எதுவுமே புதுசா வந்து பண்ணவே இல்லை. ஏன்னா இந்த ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து பொட்டன்ஷியலா பண்றோமோ அந்த அளவுக்கு தான் வந்து ரிசல்ட் நல்லா வரும். அந்த குழந்தைகளோட லைஃப் டோட்டலா சேஞ்ச் ஆகிற அளவுக்கான ஒரு முயற்சியா இருக்கணும்னு பாக்குறேன். அதனால கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு டாபிக்ஸ் வந்து எக்ஸலண்டா அவங்க லைஃபுக்கு வந்து லைஃப் லாங் மறக்காத மாதிரி. உடல் ஆரோக்கியம்னா ஒன் ஹவர் செஷன்னா உடல் ஆரோக்கியம் லைஃபுக்கு அவங்க வந்து மறக்கவே கூடாது. மன அமைதினா ஒரு செஷன், பாலுணர்வு விழிப்புணர்வுனா ஒரு செஷன், சரியா? சினம் தவிர்த்தல்னா ஒரு செஷன். எதுக்கும் கவலைப்படக்கூடாது. நிறைய குழந்தைங்க டிப்ரெஷன், ப்ரெஷர், உயிரையே விட்டுறதுங்கல்ல, சூசைட் பண்றாங்க நிறைய குழந்தை. சரியா? குறிப்பா அந்த செல்போன், பாலுணர்வு பற்றி ஒரு புரிதல் இல்லாதனால ஆளாளுக்கு boy friend, girl friend, bestie, ஹிஸ்டின்ட்டு போய் இப்ப என்னென்னவோ ஆயிட்டு இருக்கு. சில படங்கள் எல்லாம் பார்த்தா என்ன பேசுறாங்கன்னே புரியல, அதுதான் நடந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம கல்ச்சரல் வந்து சதஞ்சு போச்சு. இப்போ what is our culture? எதுக்காக இந்த கல்ச்சர் இல்லையா? அதனோட பர்பஸ் என்ன? இது மாறுனா என்னவெல்லாம் டிஃபிகல்ட்டை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் நம்ம லைஃப்ல? இது கரெக்டா போனா நம்ம என்ன அச்சீவ் பண்ண முடியும்? அதே மாதிரி யாரையும் ஏமாத்தாம பொருள் சம்பாதிக்கும், நிறைய சம்பாதிக்கலாம், தப்பு இல்லை. பட் வர்ற வழியில பொருள் போயிரும். பேரண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, டீச்சர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்போட இம்பார்ட்டன்ஸ் என்ன, சரிதானுங்களா? லைஃப் சக்சஸ் ஆகிறதுக்கு என்னென்னவெல்லாம் தேவை, தன்னம்பிக்கை எப்படி வளர்த்திக்கிறது, அதுக்கெல்லாம் ப்ராக்டிக்கலா கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றோம். சரிங்களா? நிறைய ஆட்டிடியூட்ஸ், கேம்ஸ் இது மூலமா அவங்கள நல்லா எந்த அளவுக்கு அவனை சேஞ்ச் பண்ண முடியுமோ, ஷை இதுல எல்லாம் இருந்து வெளிக்கொண்டு வர முடியுமோ, அப்படி எல்லாம் முயற்சி பண்றோம். நிச்சயமா இறைவனோட அருளால ரொம்ப நல்லா வரும்னு நினைக்கிறோம். அதுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தா கூட எனக்கு சொல்லுங்க. சில்ட்ரன்ஸ் கோர்ஸ் வெரி பெஸ்டா யாராவது நல்லா கொண்டு போறாங்க அப்படின்னா அது கூட எனக்கு நீங்க அவங்களுக்கு கொஞ்சம் எனக்கு ரெஃபர் பண்ணுங்க. சரிங்களா? சிறப்பா இந்த பேட்ச் கொண்டு போவோம். நம்ம குழந்தைங்க வாழ்நாள் முழுக்க நல்லா இருக்கிறதுக்கு நம்ம கொடுக்குற மிகப்பெரிய கிஃப்டா இதை நீங்க வச்சுக்கோங்க. சரிங்களா? இது உங்க வீட்டு குழந்தை எல்லாத்துக்கும் கொடுங்க. நீங்க கட்டாயப்படுத்தியாவது அவங்கள தாட்டி விடுங்க. கண்டிப்பா செவன் டேஸ் அவன் வந்து இங்க என்ஜாய் பண்றதுக்கு நாங்க கேரண்டி ஷூர். அவன் போர் அடிக்குது, என்ன அரு அருன்னு அறுத்து கொள்றாங்க, அந்த வாய்ப்பே இங்க இருக்காது. அந்த அளவுக்கு என்டர்டெய்னடாவும் இந்த ப்ரோக்ராமை பண்றதுக்கு முயற்சி பண்ணும். அதே மாதிரி ஃபுட்டுமே வந்து ஸ்பெஷலா அவங்களுக்கு ஏற்பாடு பண்றதுக்கு திட்டமிட்டு நேச்சர் ஃபுட்டே தான் வித் வெரி டேஸ்டோட. அவன் வந்து அங்க வந்து கேட்கணும், எனக்கு வந்து பூசணிக்காயில வந்து அல்வா பண்ணி கொடுங்க, அல்லது அவுள்ள வந்து எங்க இப்படி செஞ்சாங்க அந்த இது எனக்கு செஞ்சு கொடுங்க, சிறுதானியத்துல ஒரு கஞ்சி வச்சு கொடுத்தாங்க அப்படி இருந்து எனக்கு கொடுங்க, எனக்கு பழைய சோறு கொடுங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. சரிங்களா? அப்படி அவனோட லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகும். இன்னைக்கெல்லாம் சொல்லவே முடியல. சரிங்களா? அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் வந்து மாறி கிடக்குது. உணவும் சரி, வாழ்க்கை முறையும் சரி. அப்ப அது எல்லாம் மாத்துறதுக்கு ஒரு முயற்சி பண்றோம். நிச்சயமா இந்த பேட்டர்ன் சக்சஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அடிக்கடி இந்த நிகழ்வை நம்ம வந்து நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம். எல்லா இடங்கள்லையும் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதனால வாய்ப்பை நீங்க நல்லா பயன்படுத்திக்கோங்க. உங்களோட சஜஷன்ஸ் கொடுங்க. குறிப்பா உங்க வீட்டு குழந்தைகள், உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகளுக்கு தயவு செஞ்சு இம்மிடியட்டா ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொருத்தவங்களும் பத்து குழந்தைகளுக்கு சொல்லணும்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கோ. ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானா வளரும்னு சொல்லுவாங்க இல்லையா? நிறைய பேர் நம்ம வீட்டு குழந்தை நம்ம சொன்னா கேட்காது. இது வந்து விதி. சரிதானே? சொல்றத சொல்லுங்க, சொல்லாம இருக்க வேண்டாம். மற்ற குழந்தைகளுக்கு சொல்லுங்க, கண்டிப்பா கேட்கும். பத்துல ஒண்ணு கேட்கும், பத்துல ஒன்னாவது கண்டிப்பா கேட்கும். ஆனா பத்து குழந்தைகிட்ட சின்சியரா பேசுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நல்லா அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட தயவு செஞ்சு பேசு. குழந்தைகளை விட பேரண்ட்ஸ் ஓகே பண்ணா வந்துருவாங்க. ஓகேவா? அது ஏதாவது எக்ஸாம் எக்ஸாம் அது இது படிப்பு இன்னும் கிளாஸ் இருக்குன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பர்மிஷன் போட்டுட்டு அந்த ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் கொஞ்சம் ஒதுக்கி வந்துட்டாங்கன்னா எக்ஸலண்டான ரிசல்ட் இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, மகிழ்ச்சி. இதுக்காக கொஞ்சம் கடுமையா உழைங்க தயவு செஞ்சு.
ஐயா டேட் சொல்லிருங்க ஐயா.
நம்ம எல்லாரும் ஒர்க் பண்ணாதான் அது ரிசல்ட் வரும். ஓகே, என்னாச்சுங்கம்மா?
டேட்டு சொல்லிருங்க.
ஓ, டேட் சொல்லிடுவா? ஓகே, பதிமூணு வயசுக்கு மேல இருக்கிற பாய்ஸ்க்கு வந்து May one to seven, May one to seven சரிங்களா? பதிமூணு வயசுக்கு மேல இருக்கிற கேர்ள்ஸ் சரிங்களா, பெண்கள் வந்து மெச்சூர்ட் ஆயிருந்தாங்கன்னா, ஏஜ் அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னா அதுல இருந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் இதுக்கு வரலாம். ஒரு சில குழந்தைங்க பதினோரு வயசு பதினொன்று பன்னெண்டுலயே ஆயிருப்பாங்க. ஏஜ் அட்டன் பண்ணி சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிருந்துச்சுன்னா இந்த கோர்ஸுக்கு வரலாம் பெண்கள். கேர்ள்ஸ். பாய்ஸும் மெச்சூர் ஆயிட்டாங்களான்னு பாருங்க. பதிமூணு வயசுலேயே இன்னைக்கு பசங்க நல்லா மெச்சூர் ஆயிடுறாங்க. மெச்சூர் ஆயிட்டாங்கன்னா நைன்த்து அது ஸ்டாண்டர்ட்ல இருந்து அவங்க ஓகே வரலாம். கேர்ள்ஸுக்கு லெவன் டு செவன்டீன், பாய்ஸுக்கு ஒன் டு செவன். உங்களுக்கு ஈஸியா இருக்கணும்னு அப்படி டேட்டே ஃபிக்ஸ் பண்ணோம். One to seven, eleven to seventeen. Okay, குட்டீஸுக்கு வந்து செவன்டீன்த் முடிஞ்ச உடனே எயிட்டீன் டு டுவெண்ட்டி டூ, அதுக்கு நெக்ஸ்ட் டேவே எயிட்டீன் டு டுவெண்ட்டி டூ இதுதான் டேட்டு. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கான போஸ்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கும், அதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா இந்த ப்ரோக்ராமை வெரி பிக் ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ரோக்ராமா மாற்றணும். இந்த குழந்தைங்க வெளியே போய் இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அவன் ஃபீல்டுக்கு வர்றப்ப அவன் வேற லெவல்ல அவன் ஒர்க் பண்ணணும் சரிங்களா? அது பெரிய விஷயம். சொசைட்டிக்கான changes start from class rooms. Okay, அது இது வந்து ஸ்பிரிச்சுவல் கிளாஸ் ரூம்ங்கிறது பெரிய அவேர்னஸ் கொடுக்கும். அதனால இதை பயன்படுத்திக்கோங்க சரிங்களா? ஓகே, எவ்வளோ பேர் பண்றீங்கன்னு பார்க்குறேன் சரியா? ஒரு ஒரு கூகுள் ஃபார்ம் கூட உங்களுக்கு அனுப்புகிறோம். நீங்கள் யார் யாருக்கெல்லாம் பேசுறீங்க அப்படிங்கிற விஷயத்து கூட நீங்கள் எங்க கூட ஷேர் பண்ணுங்க. நாங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணோம்னா பண்ணுவோம். ஓகே, சரி, thank you. இந்த ஒரு அறிவிப்பு மட்டும் நான் மெயின் அறிவிப்பாக உங்களுக்கு சொல்லிட்டு நான் நிறைவு.